கீரையில் keerai kulambu ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தென்றல் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான keerai குழம்பு தான். அதுக்கு நான் வந்து சிறுகீரை நல்ல இளம் தண்டாக எடுத்து வச்சுருக்கேங்க. தண்டு இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லது. நீர் நல்லா கெட்ட நீரெல்லாம் இறங்கும். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புளி தண்ணி. இப்போ வந்து நம்ம மண் சட்டியில் தான் வேக வைக்க போகிறோம். துவரம் பருப்போ இல்லை பாசிப்பருப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு மண் சட்டி தான் எடுத்திருக்கேன். அலசின கீரையை இதில் சேர்த்துக்கலாம். தண்டோடு நீங்கள் சேர்த்து சமைச்சு பாருங்கள். எங்கள் பாட்டி சொன்னது, தண்டோடு சமைக்கும்போது நல்ல டேஸ்ட் இருக்கும். நான் சொன்ன மாதிரி உடம்புல இருக்க ஊளை சதையெல்லாம் குறையும். இப்போது இதோட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், தக்காளி கொஞ்சம் 2-3 சேர்த்துருக்கேன். அதாவது 2 சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய தக்காளி, ஒரு சின்ன தக்காளி, அவ்வளோதாங்க. இப்போது இதில் சீரகம், தேங்காய் எதுவும் அரைச்சி விட வேண்டாம். சீரகம் அரை ஸ்பூன், உப்பு சேர்க்க வேண்டாம், உப்பு கடைசியாக சேர்த்துக்கலாம். புளி தண்ணியும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிளாஸ் தண்ணி, அவ்வளோதாங்க. இது வேகட்டும், பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா கோவக்காய் பிசிபெல்லாபாத் பொடி வறுவலுங்க. பொடி பிசிபெல்லாபாத் பொடி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் வறுக்குது. எப்போவுமே சில்லி பவுடர் எதுவும் போடாமல் இந்த மாதிரி பிசிபெல்லாபாத் பொடியை வச்சு நீங்கள் வறுத்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா keerai நல்லா வெந்து வந்தாச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கோங்க. இப்போது புளி தண்ணி, இந்த ஸ்டேஜில் உப்பையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. அப்புறம் கரைஞ்சிக்கலாம். 1-2 அடம் கரையணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு.
அவ்வளோதாங்க. இது வெந்து வரட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக keerai குழம்பு ரெடி ஆகிடுதுங்க. இதை நீங்கள் ஒரு கடையும் கடைஞ்சாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். இல்லை அப்படியே விட்டுறலாம். நான் இப்படியே தான் விடுறேன். இப்போது இதுக்கு நெய் விட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா கடுகு, சீரகம், வத்த மிளகாய் தாளிச்சாச்சு. இப்போது இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், உங்களுக்கு சூப்பரான keerai குழம்பு நெய் மணக்க மணக்க இயற்கை மணம் மாறாமல் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு கிடச்சிருது. இதை நல்லா சாதத்துக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே போட்டு சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.